இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். என்னிடம் பேசாத, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Don't talk to me. Don't talk to me, அவ்வளோதான். அடுத்து உனக்கு என்ன வேண்டுமோ சொல், உனக்கு என்ன வேணாலும் சொல்லு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை எப்படி சொல்லலாம்? Tell me what you want. Tell me what you want. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு. அடுத்து எதை பற்றியும் அதிகமாக சிந்திக்காதே. இந்த எதை பற்றியும் அப்படின்னா அபவுட் எனிதிங் அப்படின்னு சொல்லுவோம். அதிகமாக சிந்திக்காத அப்படின்னா don't over think அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை எப்படி சொல்லலாம்? Don't overthink. Don't overthink about anything. எதை பற்றியும், அதனால் anything, about anything. Don't overthink about anything. எதை பற்றியுங்கிறனால அபவுட் எனிதிங். அதிகமாக சிந்திக்காத அப்படின்னா don't over think அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அதை பற்றி யோசிக்காத. இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை அதை பற்றி யோசிக்காத, விட்டுரு அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் நெகட்டிவ் சென்டென்ஸ். ஸோ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.